அரசு எடுக்கப்படவில்லை. இங்கே இருக்கக்கூடிய என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசு இந்த முழுக்க முழுக்க ஆட்டோ தொழிலை ஒழிக்கக்கூடிய வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு காரணமாக ஆட்டோவில் செல்லக்கூடிய மக்கள் ஆட்டோவில் ஏறுவதற்கு அஞ்சக்கூடிய நிலை ஏற்படும். ஆட்டோவில் ஏறுவதை தவிர்ப்பார்கள். இதனால் இவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், வருமான இழப்பு ஏற்படும். எனவே புதுச்சேரி அரசு உடனே காலம் கடத்தாமல் இந்த உயர்த்திய பெட்ரோல் டீசல் விலையை திரும்ப பெற வேண்டும். இன்றைய தினம், நாளைய தினம் புத்தாண்டு என்பதால் நாங்கள் பெரிய அளவில் மறியல் போராட்டம் நடத்துவதற்கு திட்டமிட்டோம். பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தோடும் அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஏஐடிசி ஆட்டோ சங்கம் சார்பில் ஆட்டோவுக்கு மலர் வளையம் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
2 ரூபான்றது பெரிய அளவில் ஏற்றிருக்காங்க.
ஆமா, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் பெட்ரோல் டீசல் விலை இப்போ
ஒரே நேரம்.